Hello friends, welcome back Spain news channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? குரு பயிற்சியானது 2025 அன்னைக்கு நடக்க போகுது. சாரி, 2025 ஆண்டில் நடக்க போகுது. இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய இந்த குரு பயிற்சி இன்னும் சில நாட்களில் நடக்க இருக்குது. இந்த குரு பயிற்சி காரணமாக செல்வம் தொழிலில் பெருகிற மாதிரி அதிர்ஷ்டமானது உண்டாயிருக்கு. அதுலேயும் பர்டிகுலராக 5 ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்கு. இந்த 5 ராசிக்காரங்க யார், அவங்களுக்கு என்ன மாதிரி செல்வம் தொழிலெலாம் பெருகும் அப்படிங்கிற ஜோதிடர்கள் சொன்ன விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த 5 ராசியில் உங்களோட ராசி இருந்ததுன்னா உங்களோட ராசிக்கு குரு பயிற்சி பலன் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, குரு பயிற்சி நடக்கக்கூடிய பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குரு பயிற்சி எப்போ நடக்க போகுதுங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டில் புதன் பகவானை அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாக இருக்கிறாரு. முழு சுபரான குரு பகவான் மிதுன ராசியில சேர்ந்து இருப்பதால் எல்லா ராசிக்காரங்களுக்குமே செல்வம் சேரும். அவருடைய பார்வையால் யாருக்கெல்லாம் முன்னேற்றம் ஏற்படும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ஜோதிடத்தில் முழு சுப பலனை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். ராசி மண்டலத்தை சுற்றி வர 12 ஆண்டுகள் எடுத்துக்கொள்வார். ஒவ்வொரு ராசியிலும் ஒரு ஆண்டு காலம் தங்கக்கூடிய குரு பகவான் 2025 ஆண்டில் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதன் காரணமாக குருவுடைய சஞ்சாரம் மற்றும் பார்வை பலனால் யாருக்கெல்லாம் அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த வீடியோவில் வந்து அந்த 5 ராசிக்காரங்களுக்கு தெரியப்படுத்த போகிறேன். அந்த 5 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் ஒவ்வொரு ராசியில் ஒரு ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடியவர். ஆனால் இந்த 2025 ஆண்டில் குரு பகவான் மிதுன ராசிக்கும் அதிசாரமாக கடக ராசிக்கும் பயிற்சி ஆவார். அப்படி ஆனாலும் மீண்டும் மிதுன ராசிக்கு திரும்புவார். ஃபஸ்ட்டு பயிற்சி எப்போ நடக்க போகுதுன்னா மே 14ஆம் தேதி, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. கரெக்டாக இரவு 10:36 மணிக்கு ரிஷப ராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அங்கு பயிற்சியாகி கொஞ்ச நாள் பலன்களை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் அக்டோபர் 18ஆம் தேதி வேகமாக நகரக்கூடிய குரு அதிசாரமாக நிதானத்திலிருந்து கடக ராசிக்கு மாறுவார். ஸோ மாறினவர் திரும்ப என்ன பண்ணுவார்னா நவம்பர் 11ஆம் தேதி கடகராசிலிருந்து குரு வக்ர பயிற்சியை மேற்கொள்ள தொடங்குவார். அப்புறம் டிசம்பர் 5ஆம் தேதி வக்ர பயிற்சியில் இருக்கக்கூடிய குரு மீண்டும் மிதுன ராசியில் நுழைவார். இந்த மாதிரி குரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகப்பட்ட மாற்றங்களை இந்த டைம் கொடுக்க போகிறாரு. ஸோ மிதுன ராசியில் மீண்டும் நேர்முகமாக பயிற்சி ஆகுவார் குரு பகவான். ஸோ குரு பகவான் இப்படி பயிற்சி ஆகிறது ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு விஷயமாக சொல்லப்படுது.
இதில் குருவுடைய பார்வை தரக்கூடிய பலன்கள் இந்த குரு பயிற்சியில் அதிகம் என்று சொல்லப்படுது. குரு சஞ்சரிக்கக்கூடிய இடத்தை விட குருவின் பார்வை கிடைக்கக்கூடிய இடங்கள் மிக சிறப்பான பலனை தரக்கூடியதாக அமையும். இது ஜோதிடர்களே சொல்கிறாங்க. பொதுவாக குரு பகவான் 5, 7, 9 ஆகிய இடங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை தரக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு 2 மற்றும் 11வது இடத்துல குரு அமர்ந்து இருக்கிறதுனால அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு இந்த 2025 ஆண்டில் மிதுன ராசியில் குரு சஞ்சரிப்பதால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ உங்களோட ராசிக்கு இருந்ததுன்னா என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு அதிர்ஷ்ட ராசி எந்த ராசினா ரிஷப ராசி சொல்லப்பட்டிருக்கு. குரு பகவான் ரிஷப ராசிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் தனாதிபதியான குருவின் சஞ்சாரம் நடக்க இருக்கு. இதன் காரணமாக உங்களுடைய ராசிக்கு பல வகையில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். திடீரென பண ஆதாயம் நீங்கள் உங்கள் லைஃப்பில் பெறுவீங்க. தொழில் ரீதியாக முன்னேற்றமும் உங்கள் தொழிலில் இருந்த பிரச்சனைகளும் இந்த குரு பயிற்சியில் நீங்கும். உங்களுடைய முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறுவீங்க. கனவுகள் உங்களுக்கு நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மகிழ்ச்சியும் நிதி ஆதாயமும் இந்த குரு பயிற்சியில் பெருகும். பொன்பொருள் வசதிகள்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் நீங்கள் இந்த குரு பயிற்சியில் நிறைய சேர்க்க முயற்சி பண்ணலாம். எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ பின்னாடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சேர்க்க பாருங்கள். அதே போல் உடல் ரீதியாக உங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள்லேருந்து நீங்கள் முழுமையாக தப்பிப்பீங்க. ஸோ குரு பகவானால் இந்த மாதிரியான பல சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமாக நடக்க போகுது. இந்த குரு பயிற்சி அதிர்ஷ்ட பயிற்சி என்று உங்களுக்கு சொல்லலாங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மமில் பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. சிம்ம ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கிறத ஷேர் பண்ணுறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கிறத தெரிஞ்சுக்குங்க. 2025 நடக்கக்கூடிய இந்த குரு பயிற்சி காரணமாக உங்களோட ராசிக்கு லாபஸ்தானமான 11வது வீட்டில் குருவுடைய மாற்றமானது நடக்குது. இதனால் நீங்கள் செய்யக்கூடிய வேலை, தொழில், வியாபாரத்தில் மிக சிறப்பான லாபத்தை பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாகவே இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு கிடைக்கும். சரியான திட்டமிட்டு செயல்பட்டால் எல்லா விஷயத்திலையும் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய வேலையில் நீங்கள் துரிதமாக செயல்படணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வருமானம் அப்போ தான் இந்த குரு பயிற்சியில் அதிகரிக்கும். புதுசாக வீடு நிலம் வாங்கக்கூடிய விஷயத்துலலாம் நீங்கள் ஈடுபட்டிங்கன்னா அதில் இந்த குரு பயிற்சியில் நற்பலன் உண்டாகும். இருப்பினும் இந்த 2025 ஆண்டின் உங்கள் ராசிக்கு அஷ்டம சனி தொடங்கினாலும் எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதுக்கு காரணம் குரு பகவான் தான். இருந்தாலும் அஷ்டம சனி தொடங்குறதுனால கொஞ்சம் விஷயத்தில் கவனமாக செயல்படுங்க.
புதிய முதலீடு செய்வதில் கவனம் தேவை. இது உங்கள் ராசிக்கு ஒரு சின்ன அவேர்னஸாக சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு குருவுடைய மிக சிறப்பான பார்வை பலன் தரக்கூடிய இடமாக அமைந்திருக்கு. ராசிக்கு 9வது இடத்துல குருவின் சஞ்சாரம் நடக்கிறதுனால பல விதத்தில் நன்மையானது நீங்கள் அடைய போகிறீங்க. குருவின் தாக்கத்தால் உங்கள் வேலையில் சிறப்பான வெற்றியோ சிறப்பான திட்டங்கள் சரியாக செயல்படுத்த முடிவதற்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் வெற்றியானது ஈஸியாக அடைவீங்க. வியாபாரம் செய்யக்கூடிய முயற்சியில் புதிய யுக்திகள் கையாளலாம் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் கூட நீங்கள் போட்டித் தேர்வு, விளையாட்டு தொடர்பான விஷயத்தில் வெற்றியானது கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்வுகள்லாம் உங்களுக்கு தடையே இல்லாமல் நடக்கும். அதே சமயம் உங்களுடைய எந்த ஒரு செயலுக்கும் குடும்பத்தாருடைய ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கை துணையோடு இணக்கமான சூழலானது உங்களுக்கு இருக்கும். மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு நிம்மதியானது அடைவீங்க. மொத்தத்தில் இந்த குரு பயிற்சியிலையும் ஆரோக்கியத்திலையும் உங்களுக்கு எல்லா வகையிலையும் முன்னேற்றம் அடையும். அப்புறம் நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. குரு பகவானுடைய மற்றொரு சிறப்பான பார்வை தரக்கூடிய இடம் ஏழாம் வீடான தனுசு ராசி. உங்கள் ராசிதிபதியான குரு பகவான் ஏழாவது இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. இதற்கு நன்மை உங்களுக்கு அடைவீங்க. குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையோடு இணக்கமும் மற்றும் அன்பு ஆதரவும் கிடைத்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சிலரோடு சேர்ந்து செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய உதவியால் சிறப்பான முன்னேற்றமானது அடைவீங்க. உங்களின் பணியிடத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு, மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு பெறுவீங்க. வேலையில் கூட உங்கள் பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றுவீங்க. இந்த மாதிரி அதிர்ஷ்டகரமான பலன் இந்த குரு பயிற்சியில் உங்கள் ராசிக்கு பெறுவீங்க என்பது உறுதியாக கூறப்பட்டிருக்குங்க. ஸோ இதற்கேற்ப நடந்து செயல்படுங்க. இதற்கேற்ப நீங்கள் செயல்படும் போது நிறைய அதிர்ஷ்டங்களை நீங்கள் தக்க வைத்து கொள்ளலாம். ஸோ இதற்கேற்ப செயல்படுங்க. அதே போல் சின்ன சின்ன விஷயம்னாலும் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இந்த குரு பயிற்சி அமைஞ்சிருக்கு. ஃபைனலாக ஐந்தாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம்னா கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. கும்பராசி சேர்ந்தவர்களுக்கு ஏழரை சனியின் கடைசி பகுதி நடக்க இருக்கு. இந்த 2025 ஆண்டில் குரு பகவான் ராசிக்கு ஐந்தாவது இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறாரு. இதன் காரணமாக புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பெறு பாக்கியம் உண்டாகும். சனி பகவான் ஏற்பட்ட காயத்திற்கு மருந்தாக குருவுடைய பார்வை பலம் கிடைக்கும்.
குருவுடைய அமைப்பால் உங்களுடைய வேலை தொழில் தொடர்பான திட்டங்களில் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் விரிவடையும். காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் துணையோடு இணக்கமான சூழல் இருக்கும். உங்களுக்கு விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதுனால புதிய முதலீடு, புதிய தொழில் தொடங்குறது போன்ற விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருக்கணும். அது மட்டும் ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குறை வல்லுநர்களுடைய ஆலோசனை பெறுவது அவசியம். அது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவியாக இருக்கும். ஆக மொத்தம் உங்களோட ராசிக்கு குருவுடைய இந்த பயிற்சியில் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ இந்த 5 ராசிக்காரங்களுக்கு தாங்க அதிர்ஷ்டமானது பெருகும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. மற்ற ராசிக்காரங்களுக்கு பெருகாதான்னு கேட்டிங்கன்னா மற்ற ராசிக்காரங்களுக்கு பெருகும். ஆனால் மற்ற ராசிக்காரங்களை விட இந்த 5 ராசிக்கு அதிகமாக பெருகும். அதனால் இந்த 5 ராசிக்காரங்க இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.